கடையில் போய் உடுப்பு எடுக்கிறதை விட அவைக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச துணியை கொண்டு வந்து உடுப்பு தைக்க.
தந்து போனால் அப்படி தைக்க சொல்லியிருக்கா.
ஆனால் இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கு தெரியுமா?
நார்மலாக இப்படி தான் தைக்க சொன்னோம், ஒரு ரவுண்ட் நெக்.
மறந்துட்டு இது வடிவா இருக்கு பார்த்தீங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன். நான் லிதியா.
திடியா.
நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள்? நீங்கள் இப்போ எங்கே நிற்கிறீர்கள்?
கடையில்.
கடையில் நிற்கிறீர்கள். என்ன அன்றைக்கு நேசரி போ இல்லைண்ணா?
ஈச்சே.
நேசரி இல்லை அன்றைக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் நாங்கள் கடையில் நிற்கிறோம். லிதியாகம் வந்து நேசரி லீவ் எல்லாம் விட்டாச்சு. இப்போ 10 நாளைக்கு லிதியா ரெஸ்ட்.
லீவ்.
ரெஸ்ட்.
அன்றைய நாள்
லிதியா மட்டும் இல்லை, அம்மா அப்பா ரெஸ்ட்.
அம்மா அப்பா.
லிதியா வீட்டில் நிற்கிறேன்னா எனக்கு தான் ரெஸ்ட்டோ ரெஸ்ட் ரெஸ்ட் எனக்கு தான் ரெஸ்ட்.
ரெஸ்ட். ஏ ஏ ஏ மாறி சொல்றீங்க.
அப்போ ஏ
லிதியா கொண்டே காலமே நீங்கள் விட போவீங்க. நாங்களும் எலும்பு லிதியாவை தெரியாது, கொஞ்சம் சின்ன ஆள் தானே, வலிக்கிடணும் வலிக்கிடணும்னு கத்திக்கொண்டு சும்மா வலிக்கிட மாட்டா தானே, எழுப்பணும். நித்திரையாலும் சரி வலிக்கிடுறதும் சரி. 10 நாளைக்கு லிதியா குட்டியின் ரெஸ்ட், அம்மாவுக்கு ரெஸ்ட், அம்மா அப்பா.
ரெஸ்ட். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டே நாள் வந்து நாங்கள் எங்களோட கடையில் நிற்கிறோம்.
இப்படி வை.
என்ன கடையில் நிற்கிறோம்.
எஸ்,
நாங்கள் ரெண்டே நாள் ஒரு எங்களுடைய தொழில் சம்பந்தமான ஒரு வீடியோவை நாங்கள் போட போகிறோம். என்ன
கட்டாயம்.
அம்மா.
இப்போ வந்து கூடுதலாக நிறைய எங்களுடைய உறவுகள் எல்லாம் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லைடா நிறைய ஆட்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் டூரிஸ்ட் வரையணும். என்ன எங்கே பார்த்தாலும் எல்லாம் வரையணும் வந்து உடுப்புகள் தைக்கணும்.
எஸ்,
இப்போ எங்களுக்கு சும்மா நார்மலாக வெளியே போய் வெளியே போயிட்டு நாங்கள் நிறைய ஆட்களை காண்றோம். நாங்களே போகிற வார இடங்கள்ல காண்றோம்.
காண்றோம்.
எங்களுடைய அன்றைக்கு வந்து எங்களுடைய பிரான்ஸ்லேருந்து வந்து அவையிலும் பழுக்கிட்டோம். என்ன அவை இப்போ அன்றைக்கு கொழம்பு போயிருப்பேன் நினைக்கிறேன். மட்டக்களப்பில் ரெண்டு குழம்புக்கு.
அவ போயிடுவீங்க, நான் கிட்ட வந்துட்டேன்னு.
ம் ஆமாம் ஆமாம். அப்போ
அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு கடையில் வந்து நாங்கள் வீடியோ பதிவு செய்தோம். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கடையில் ஒரு காணொலி பதிவு செய்வோம்னு சொல்லி இப்போ வந்து நிற்கிறோம். நேரம் 5 மணி ஆயிட்டு. எழுதியா குட்டி?
ம்
ஆமாங்க.
ஓமுங்கோ.
ஆமாம்.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கடையில் வீடியோ எடுப்போமே.
ம்
அப்போ இங்கே வந்து நான் பார்த்தேன்னா பொம்பளைனாலே கூடுதலாக தெரியாது, உடுப்புனாலே விருப்பப்படுறதானே. அப்போ எங்களோட அப்பா வந்து தன்னுடைய திறமையினால தைச்ச உடுப்புல நான் வந்த உடனே உடுப்பைத்தான் பார்க்குறது, என்னென்ன தைச்சிருக்கிறாருன்னு பார்ப்பேன்.
திறமையினால்
கூட எனக்கு பிடிச்சிருந்தா உடனே கேட்பேன், ஆட்டோ உடுப்புங்க இதுன்னு சொல்லி கேட்பேன். என்ன அப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன், அதை உங்களுக்கு காட்டுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மாடல் மாடலாக எல்லாம் தைக்கிறீங்க.
நாங்கள் தைக்கிற உடுப்பு நாங்கள் ஆக்களை கேட்குற மாதிரி இவ்வளோ இது தைச்சி தைச்சி கொடுக்குறானே. என்ன கடை மாடல் வளம் நாங்கள் பெருசாக வேண்ட கூட வேண்ட நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் இப்போ தைச்சு கொண்டு இருக்கிறோம்.
வடிவாக கிடக்கு. அடுத்தது வந்து இப்போ கடையில் போய் உடுப்பு எடுக்கிறதை விட அவைக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச துணியை கொண்டு வந்து உடுப்பு தைக்கலையும் அவைக்கு ஒரு சந்தோஷம் தானே, வடிவாக இருக்குமே.
அதுதான்
என்ன நீங்கள் பார்க்குறீங்க மேலே?
நான் இன்றைக்கு வந்து பார்த்தேன்
என்ன பார்த்து நீங்கள்?
கர்த்தருடைய வார்த்தை
எங்க
உங்களுடைய கலண்டரில் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இன்றைய நாளுக்குரிய ஒவ்வொரு வசனம்
மேல இருக்கணும் மேல பெரிய மீன்.
எங்க இருக்குது?
இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. இன்றைக்கு எத்தனாம் தேதி என்று பார்த்தால் அப்படி அந்த தேதிக்குரிய வசனங்கள் வந்து அப்படியே போட்டிருக்கும்.
அட சின்ன தான்.
என்ன
இன்னைக்கு 8ஆம் தேதி.
கர்த்தர் நல்லவர். என்ன
நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான்.
நீதிமான் தன் வழியை உறுதியாக பிடிப்பான். யார்? நீதிமான்.
நீதிமான்
அவருடைய வழி எந்த வழி? நீதிமானுடைய வழி வந்து நல்ல ஒரு பாதையாக இருக்கும். ஏன்னா அந்த வழியில் அவருக்கு கரடு முரடுகள் இல்லை. அப்போ அந்த வழி ஒரு நல்ல வழியாக இருக்கும். அதை நாங்கள் உறுதியாக பிடிப்போம். அப்போ நாங்கள் எந்த காரியத்தை தொடங்க முன்னும் நாங்கள் மேன்மைப்படுத்த வேண்டியது, பெருமை பாராட்ட வேண்டிய விஷயம் இருக்கல்லேனா, அதை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டுவோம்.
அவருடைய அன்பை
கல்வாரி சிலுவையும் அவருடைய கிறிஸ்து இயேசுடைய அன்பை குறித்து நாங்கள் மேன்மைப்படுத்துவோம். மேலே அவருடைய அன்பு.
ஆனா பாருங்க, நீங்க கேட்க நம்ம மட்டும் கேள்விக்கு பதில் சொல்லுறோம் தெரியுமா?
ஓ, நான் பேச பேச அது வந்து பேச பேச அது போகும், இருதயத்துக்குள்ளே போகும்.
அது தானா வேற எனக்கு அப்படியே
அப்போ அதான் இப்போ நாங்கள் அதை பேசும் பொழுது, அது நாங்கள் அதுக்குள்ளாக இன்னும் வாழும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக பெரிய ஒரு சமாதானம், பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆட்டோமேட்டிக்காக வேறு
என்ன லிதியா குட்டிக்கு பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு சமாதானம் ஆளுகை செய்யும்.
விளங்குது.
அப்போ நீதிமான் என்ற சொல்லக்குள்ள நாங்கள் ஞாபகம் எழுது, நம்ம நீதிமான் வந்து என்ன, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் சில சில பேசிய நேரங்களை நான் பார்க்குறேன். என்ன சில காரியங்கள் எல்லாம் நமக்கு சந்திச்ச பிறகு இந்த வசனம் இப்படி சொல்லுது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும்.
ஆனா நீங்கள் விருப்பப்படுறதெல்லாம் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும்.
ஓ, நான் இல்லை, நான் நார்மலாக விரும்புவேன்.
ஆனா கிடைக்கும் உங்களுக்கு தெரியுமா?
ஆனால் பார்த்தா கடவுள் பெருசாக எனக்கு தந்துடுவார். அப்படித்தான் கடவுளும். அவர் பெரியவர், அவர் போற்றப்படத்தக்கவர், மகிமை,
இப்போ லிதியா குட்டியா இருந்தாலும் அப்படித்தான். இப்போ லிதியா குட்டியை வந்து நாங்கள் விருப்பப்பட்டு கிடைக்கணுமென்று இருந்த நாங்கள் பிறகு கிடைச்சது. நாங்கள் ஆசைப்பட்டது வேறு, ஆனால் கடவுள் தந்தது நல்ல ஒரு சமாதானமா நல்ல ஒரு இதாக தந்தது.
அற்புதம், அழகானது, அற்புதம் உள்ளதா கடவுள் தான் தரு. அப்போ கடவுள் அங்கே அவ்வளோ பெரியவர், நல்லவர், அவர் போற்றப்படத்தக்கவர். என்ன நாங்கள் எங்களுடைய நினைவுகளை காட்டிலும் அவருடைய நினைவுகள் மேலானவை. நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகள், எங்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பார்ப்போம். என்ன
இந்த பிள்ளை என்ன நிகழுங்க இருக்கா தனே தட்டமே.
பிள்ளையை சமாதானம் ஆளுக்கு செய்வதாக பிள்ளைய நீங்கள் ஓகே.
நாங்கள் இன்னைக்கு வந்து கேட்க போறீங்களா ஏதாவது?
ஓ இல்லை இல்லை, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இன்றைய நாளுக்குரிய வீடியோவில் வந்து வேணாம், இன்றைய நாளுக்குரிய வீடியோவை நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன இப்போ அதுக்கு தான் இன்றைய நாள் பார்க்க போகிறோம்.
ஓகே,
வாங்க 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 பார்ப்போம் என்ன வீடியோ உண்டு.
வாங்க வாங்க
அப்போ நாங்கள் வேலையில் தொடங்க போகிறோம். என்ன பின்னேரம் மனுஷி வந்திருக்கிறா, எனக்கு ஒரு டீ கொடுத்தர போகிறோம்.
வேலையை தொடங்க.
கொடுத்தர போகிறீங்களோ?
ஓ போட்டு தரல.
நான் நினைச்சேன் உங்களை கடைக்கு போனேன், உங்களுக்கு ரோல் பண்ணுறாங்க அந்த டைமில் டீயை போட்டு போயிடாங்க.
சரியா? இப்போ இது பாருங்க, நல்ல வடிவான டோப் எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போட்டுது.
இதை கொழி கொண்டு காய்ங்க.
இது இந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு. பாருங்க, நல்லா ரெடிமேட் டோப் மாதிரி இருக்கு.
இந்த டொப் கூட யார் தைக்கிறது தெரியுமே? நேற்று ஒரு ஆள் வந்தவ, அவள் ஜேர்மன்லேருந்து வந்தவ, அவள் தான் தந்திருந்தவ தைக்க சொல்லி.
ஆ ஆ நல்லா இருக்கு உண்மையாகவே.
ஓ,
துணியும் நல்லா இருக்கு தெரியும். எப்படியா நைஸ் கலர்கள் வடிவாக இருக்கு.
அவள் வந்து சாம்பிள் கொண்டு தந்து போனா இப்படி தைக்க சொல்லி.
ஆனால் இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கு தெரியுமா?
நார்மலாக ஓ நார்மலாக இப்படி தான் தைக்க சொன்னோம். ஒரு ரவுண்ட் நெக் வச்சு சும்மா லைட்டாக சுருக்கொண்டு வச்சு.
இல்லை, இதுதான் இப்போ ஃபேஷன்.
ஓ அது அப்போ வெட்டி அனுப்பியா
பட்டை கழுத்து இப்படி ஒரு பொம்மைலா கழுத்து வச்சு நீளமாக போடுறதான் ஃபேஷன்.
சொன்னா கேட்கணும்,
பார்த்தீங்களோ, நல்ல வடிவான ஒரு டோப் வந்து தைச்சாச்சு.
சொன்னா கேட்கணும். சரியா?
அப்படியே இது என்ன, இது வந்து ஒரு கவுன். இது ஒரு ஃபுல் கவுன். என்ன இது வந்து ஒரு ஃபுல் கவுன் நல்லா இருக்கு கவுனும் என்ன ஃபுல் கவுன். லிதியா குட்டி
அப்போ அந்த மெசேஜ் வந்து நம்ம பிள்ளை தைக்க
இதுவும் நல்லா இருக்கு. நாங்களும் கொஞ்சம் மாற பார்க்கணும் என்ன. இது நல்ல வடிவான கையனுங்க, நல்ல மாடல் கை.
பிள்ளைகள் வந்தால் பிள்ளைகளை கேட்குற மாதிரி மாற பார்க்கணும். அம்மாடைய ஐடியா கேளுங்க.
இல்லை கொஞ்சம் நாங்கள் மாறணும். நாங்கள் வந்து கோபம் காட்டக்கூடாது.
அப்போ அம்மாக்கள் பிள்ளையா நடந்து சொல்றீங்க.
ஆ
அப்போ அம்மாக்கள் பிள்ளையா நடந்து சொல்றீங்களோ?
இல்லைங்கோ, பிள்ளை அழுகு தொண்டுக்கு பிடிவாம பிடிச்சேன்னா நாங்கள் வந்து கோவமா பேசக்கூடாது. கொஞ்சம் பக்கத்தை மாற்றணும். இப்போ வேற லைட்டெல்லாம் ஒரு ரோலை கொடுத்துட்டு ஆள் இருந்துட்டு
அந்த ரோலை கொடுத்து இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள்கிட்ட அந்த என்ன மதீனங்களை வந்து அகற்றும்.
இங்கே பாருங்க, இது வந்து நல்ல ஒரு வடிவான கை ஒன்று வச்சு தச்சு, இதுவும் ஒரு ஃபுல் சட்டை தான். மறந்துட்டு இது வடிவா இருக்கு பார்த்தீங்க, மதியினம்.
மதியனங்க.
ஓகே, அப்போ 3 உடுப்பில் தைச்சு வேறு உடுப்பு தைச்சு வச்சுக்கிறீங்களோ? ஆ கொடுத்தாச்சு உடனே உடனே
வேறு தைக்கிறவங்க எல்லாம் தைச்சி தைச்செல்லாம் வச்சிருக்கிறோம்.
தச்சு தச்செல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ வந்து
தைச்சி தைச்செல்லாம் வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் இது வந்து கூல் வாட்டர் இங்கே வந்திருக்குல்ல.
கூல் பாட்டில்
இப்போ என்ன என்ன இதுக்குள்ள என்ன தண்ணி இருக்கா, அதுக்குள்ள என்ன தண்ணி இருக்கா?
ரெண்டும் வடிவான இது வீட்டை இருந்த இதை எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன்.
நாங்கள் சொல்லுவோம் என்ன எங்களை வெக்க எல்லாத்தையும் இந்த தண்ணியாக எடுத்து வச்சிருக்கோம். இதான் ஒரு ஏசி.
சரி, ஏசி கூல் ஏசி.
என்ன சார் எங்களோட சூழ்நிலையில நாங்கள் அப்படி நாங்கள் சமாளித்துக் கொள்வோம்.
இதை பாருங்க, நூல் கட்டியெல்லாம் வந்து இப்போ இதில் அடுக்கி வச்சிருக்கிறோமே. இதில் அடுக்கி வச்சுக்கிறபடியா தெரியுது என்ன, இந்த எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், கலர்களும் தெரியுது என்ன. எனக்கு வந்து கால் சரியே இல்லாமல் இருக்கும். குத்து ஒரு சின்ன ஒரு
அங்கே பாருங்க, ஒன்றைக்கு கொஞ்சம் என்ன நடந்த காலில் காட்டும். நான் ஒன்றைக்கு என்ன செய்தேன் உங்களுக்கு என்ன நடந்த காலில் பாருங்க.
காலில் வந்து சும்மா பிளேட் லைட்டாக கீறி போட்டு இங்கே சின்ன தான் கீறினது சரியோ.
கால் ஞானத்தினால கட்ட ஓ ஞானம் ஞானம்.
எனக்கு கூடுதலாக வந்து இப்போ சின்ன ஒரு கீறலோ என்னவா இருந்தாலும் டக்குன்னு அதை வந்து அடுத்த நாள் பார்த்தாலும் இப்படி பருப்பு போட்டு புண்ணாக வந்துடும் டக்குன்னு. ஆனால் அது ஏன்னு எனக்கு தெரியலை. மற்றபடி எனக்கு அந்த புண்ணா விஞ்சு அப்படியெல்லாம் எனக்கு வாரையில் ஏதாவது கீறி உறைஞ்சினா டக்குன்னு அது புண் தன்மையாகவே வாருது.
ஸோ இப்போ இது என்ன நடந்த கால் உங்களுக்கு? இப்போ
இது வந்தால் தான் சொல்கிறேன், பிளேட்டு கீறி போட்டு
பிளேட் கீரை என்ன இல்லை, நீங்கள் பிளேட்டால் என்ன செஞ்சுருக்கிறீங்க?
பிளேட்டால் ஒன்றும் செய்யலை, அது கீறிட்டு அது வந்துச்சு எனக்கு.
ஓ
நீங்கள் சத்தம் போடாதீங்க, நான் கதைக்கிறேன், இல்லை நீங்கள் கேட்கக்கூடாது.
நாங்கள் கேள்வியை கேட்போம். உங்களை கேள்வியில கேட்போம்.
நீங்கள் சொன்ன இங்கே கால் வந்து எப்படி வந்துட்டுன்னு பார்த்தீங்களா?
பாருங்க,
ஆனால் சரியான குத்து வேதனை, பார்க்க சின்ன புண்ணாக இருக்கலாம். இங்கே இதுக்கு எல்லாம் வீங்கிட்டு சரியா. எனக்கு அப்படி இன்றைக்கு ஃபுல்லாகவே இல்லை. அது இன்றைக்கு மதியம் வந்து சமைக்கவே இல்லை. நான் அம்மா விடாம போய் சாப்பிட்டேன்னா சுகமாக இருந்ததுங்க.
நான் போய் உங்களுக்கு அந்த க்ரீம் பண்ணியிருந்தேனா இல்லை? அப்போ கேட்ட வராங்க உங்களுக்கு சுகர் இருக்கோண்டு, சுகர் இருக்கு இல்லை தானே?
எனக்கு சுகர் ஒன்றும் இல்லை,
அப்போ நார்மலாக அந்த க்ரீமை பூசவே மாறிடும். எனக்கு மருந்து போடுறோம்ட்டா டாக்டர்கிட்ட தான் காட்டுவோம்.
சரியா குத்து வேதனையா இருக்கு.
அப்போ என்ன செய்யறேன்னா, இந்த இப்போ பாருங்க, இந்த காலில் வந்து கூடுதலாக சோமம் வலிக்கிறான் ஆக்கள். அப்போ வலிக்கும் பொழுது தான் இந்த
நான் வந்து இதால தான் வலிக்கிறேன். இவரான் எனக்கு ஒருக்கா வலிச்சு விட்டேன். என்ன தலைங்க ரேசரால்.
ரேசர்
ஆனால் அன்றைக்கு நான் வந்து தங்கச்சியை கொண்டு தான் வலிச்சோன்னா கணக்கை வளர்ந்துட்டு ரேசர் என் வீட்டாது ஒருக்கா வலிச்சோன்னே கூறில்லா போகுது.
தெரியும். இப்போ நான் இந்த
அப்போ தங்கச்சி பிளேட் வச்சிருந்தா அவள் தனக்கு கூட வலிக்கிறவா. அப்போ சரின்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன், அப்போ எனக்கு ஒருக்கா வலிச்சுடுங்கன்னுட்டு அவள் நீட்டாக தான் செய்தவா. அப்போ அவங்க கூட சொல்லக்கூடாது, அது சும்மா அச்சோ அது பிரச்சனையே இல்லை, அது சும்மா ஒரு கீறல். ஆனால் இப்படி பாருங்க ஒரு ரவுண்ட் ஷேப்பாகவே புண் வந்துட்டுது.
ம்
அப்போ சுற்றியான குத்து வேதனை. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு க்ரீம் வாங்கி தந்தீங்களே, அது போட எனக்கு சுகமாக இருந்தது, ஒரு குத்து வேதனை ஒன்றுமே இல்லை. ஆனால் பிறகு அந்த தன்மை போன உடனே திரும்ப அப்படி செய்யுது.
ஓ
அப்போ திரும்ப மருந்து போடணும்.
மருந்து போடுறோம்.
ரொம்ப நொண்டு நொண்டி தான் நடக்கிறேன். எனக்கு பேர் இல்லாமல் அப்படி கால் வந்து பேரமே.
என்னோட தானே அவங்க லிதியா குட்டியில் காலையில் பாருங்க என்ன நடந்தது. எனக்கு லிதியா குட்டி லீவ் வந்து வீட்டில் எனக்கு தான் யோசனை.
ஏன் அது தகரம் பட்டிட்டு சி அது ஒன்றும் இல்லை.
காலையில் அன்றைக்கு லிதியா குட்டிக்கு என்ன செஞ்சு போட்டோம்மா
காத்து என்ன கத்து.
அம்மா
சரி ஓகே, இங்கே வாங்க. இங்கே பாருங்க சதி என்ன திறமையை பாருங்க. சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறது ரெண்டே தச்சோ. ஆ சாரி ப்ளவுஸ் இது வந்து நார்மல் சாரி ப்ளவுஸ் பாருங்க என்ன வடிவா தைச்சுக்கிறேன்.
பாருங்க, நார்மல் தான், சும்மா நீட்டாக இருக்கேன்.
பின் கழுத்து இது, இது வந்து முன் கழுத்து பாருங்க.
முன்கழுத்து
தையலே தெரியல வெளியால, இல்லை வெளியால தையல் தெரியாது.
ஒரு தையலும் வழியால தெரியாது. ப்ளவுஸ் போட்டால் அப்படியே ஃபிட்டாக நிற்கும்.
ஃபிட்டாக நிற்கும். இந்த உள்பக்கத்தை பாருங்க, நல்ல நீட்டாக இருக்கு,
படி என்ன கவனம் பூந்து தைக்கலாம்.
நல்ல நீட்டாக இருக்கு உண்மையா ப்ளவுஸ் தெரியுமா? நானும் சில நேரம் நினைக்கிறேன், நான் என்ன தம்பி தான் இப்படி நானும் தைக்கிறேன்னா தான் நான் நல்ல நீட்டாக இருக்கு. ஓகே, இதுவும் அப்படித்தான். இப்போ நீங்களே என்ன செய்ய போறீங்க? நான் உங்களுக்கு டீ போட்டு.
ஓகே, நீங்கள் டீ போட்டு
ஓகே,
தம்பிக்கு பிறந்த அவன் 23 தேதி முடியல டீ பார்க்கணும்.
<laughs>
அவனை தட்டக்கூடாது டீயை.
இது லிதியாக்கு. ஓகே, டீக்கு என்ன சாப்பாடு?
நீங்க சாப்பிடுங்க ரோல்.
நான் ரோல் சாப்பிடு.
இந்தியாவுக்கு ரோலா?
இந்தாங்க தம்பி, தம்பி வேலை சரி களைச்சிட்டு இருந்தாங்க. இந்தாங்க இந்தாங்க அப்பா சாப்பிடுங்க.
பிடிச்சு கொண்டு இருக்கு, சிரிச்சு கொண்டு
காலை காட்டுவோம்மா.
காட்டியாச்சு
இந்த காலை காட்டுடா நிதியா, இந்த காலை பாருங்க. நிதியா இந்த காலில் இன்றைக்கு என்ன நடந்த நவத்தில் நிதியா நவத்தில் நடந்தது என்ன என்ன நடந்த நிதியா நவத்தில்?
தகரம் லிதியா வந்து வீட்டுல கூடுதலா மண்ணுக்குள்ள தெரியறையில தானே.
தகரம் பட்டி தான் பிள்ளை, கவனமாக இருக்கும்.
அவ எங்க மண்ணை கண்டாலும் அந்த கால் அதுக்குள்ள போட்டு கிண்டுறது, மண்ணுக்குள்ள போட்டு. நோவுதான்.
அப்படி லிதியா குட்டி நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் பண்ணி தான் வந்துருக்கேன்.
ஏன்
என்ன எப்படி சொல்றீங்க? பிள்ளைய சேத்தா பார்த்து தருவா குடிச்சிட்டு. அப்பா சுட சுட குடிக்க தான் இருக்கு. ஆனா இந்த சரியான குளிர்மையா இருக்குங்க.
இந்த பக்கம் இல்லை.
மழை வரப்போகுது.
ம்
ஆ ஆ எங்கட மில் தூள் வாசனை மூக்கத்துல வைக்குதா? காத்தடிக்குது.
பின்னத்தில் நாங்கள் ஒரு டீ ஒன்று குடித்தா தான் எங்களுக்கு ஒரு உஷார் வருமே. டீ குடித்தா தான் ஒரு உஷார் வரும்.
ஆ எனக்கு அப்படி இருக்கு.
ம் வேலை செய்கிறார்கள் தான் இந்த இது தெரியும். ஒரு வேலை செஞ்சோண்டு கேட்க ஒரு சோறு ஒன்று வரும்.
அப்ப நாங்க வேலை செய்யறது
அப்போ அந்த டைம் லேட்டாக கண்டு ஒரு டீ ஒன்று குடித்தா அடுத்த இடம் ஒரு
எனக்கு டீ பிடிக்கா.
அம்மா கரண்ட் போசால
அவசரம் ஆயிரும்.
நீங்க சுட சுட குடியுங்க.
ஓ
கேமராவை தூக்கிட்டு எங்கட தம்பிட்டு அமைதி என்ன ஆசையா இருக்கு. இப்படி அமைதியா இருக்கிறது தான் நான் விரும்புறேன். ஓ குடிக்குது.
தேவையில்ல
கலை
கதையை கேட்டியோ? கதை
வீட்டை வேற.
ஏ உங்களை தலைமை வெட்டல, நான் தலைமுடி வெட்டி
நீங்களும் இப்போ தலைமுடி வெட்டினீங்களா? யார் வெட்டினா? ஆ மாமாக்கு தலைமுடி வெட்டேன்னு சொல்லுது. மாமா ஸ்டைலாக வளர்க்குது.
லிதியாக்கார் தலைமுடி வெட்டி விட்ட அம்மா முன் மங்கி மட்டும் வெட்டினா நினைச்சு காட்டுறேன்.
அம்மா
கல்யாணம் வடிவ பார்த்து என்ன வடிவா கண்ணு என்ன கலையமே பார்த்து நாங்கள் அம்மா சொல்லலாம் இந்த பிள்ளை அப்படி
கொண்ட கொண்ட அப்பா இங்க பா கொண்ட கொண்ட
ஏன் கொண்ட வடியா. ம்
இந்தியாவுக்கு வந்து நாங்கள் தலைமுடி வளர்க்க போறோம்
கொண்ட
கொண்ட. அப்ப டீ எப்படி இருக்குன்னு சொல்லல.
டீ நல்லா இருக்கு.
சடுல போய் வெட்ட போல
சலூன்ல போய் வெட்ட போறீங்களா?
இப்போ நாங்கள் இல்லை முடிக்கலை, இப்போ முடிக்கலை, இப்போ வரோம் வரோம். இப்போ இன்றைக்கு வந்து லிதியா வந்து நிற்கிறா. நாங்கள் நாளைக்கு லிதியாவை டியூஷனுக்கு விடணும். வேணும் போகலையோ? அம்மா அம்மா ராம்பிள்ளையோட நேசரிக்கு டியூஷனில் போயிருந்து படிச்சுட்டு இப்போ லிதியாவுக்கு வந்து 10 நாள் வீட்டில் லீவு. 10 நாள்னா 10 நாள் கொஞ்சம் கூட்டிட்டு என்னை தொடர்ந்து போய் கொண்டு வந்தால் மறந்து ஓடுவான். வீட்டில் அம்மா வந்து அம்மா சொல்லிக் கொடுக்குறோம் இல்லை சில விஷயங்களை.
சொல்லி கொடுக்காம இந்த பிள்ளை சொல்லுது, நீங்களும் சொல்லி கொடுக்குறீங்க.
பார்த்தியா லிதியா? லிதியா ஓ என்னவோ என்ன உருளைக்கிழங்கு உளுந்து விடுகளே என்ன? ம் ரோல் என்ன? ம் சரி. வேறு டீ குடிக்கல, டீ குடிக்கல, இல்லையா குடிக்கல? மாமா குடிச்சிட்டோ? லிதியா குடிப்பாம்பா?
ஆடட்டும். என்ன யோசிக்கிறீங்க?
என்ன சரி.
நேடியில கை கொடுத்து யோசிக்கிறீங்க.
அன்றைக்கு என்றால் எங்கட என்ன போனாங்க அவர் ஒரு என்ன எங்கட லண்டனில் இருக்கிற பாலண்ணன் எது பற்றியோ நீலமோ இதானே? லண்டனில் இருக்கிற பாலன் அங்கிள் வந்து அந்த பாட்டு ஒருக்கா போட்டு விட்டு போல வாட்ஸ்அப்பில் சொன்ன போட்டுக்கிறேன்னு நான் பார்த்தேன். அந்த பாட்டை கழுதியாக பாடட்டாமா? இந்த பாட்டை லிதியாக பாடட்டாம். இன்றைய நாள் வந்து லண்டனில் இருக்கிற அந்த பாலன் அங்கிள் வந்து சொன்னவர். அவர் வந்து இந்த ரேடியோவில் எல்லாம் வந்து பாடல்கள் பாடுறவர். அவர் என்ன பாடல் பாடு உங்களுக்கு அந்த ஊற்று தண்ணி என்ற பாடலை வந்து பாடி வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு பதிவு செய்து போடுறேன்னு சொன்னவர். பாப்பம் இருக்கா போட்டுருக்காங்க. லண்டனில் இருக்கிற பாலனங்கள் எங்கள் காணையில் பாப்பம் போட்டுருக்கேன். போடல பண்ண சொன்ன போட்டுக்கண்டு போடுதா. சரி, நீங்கள் அவருக்காக இந்த பாடலுக்கு பாடி காட்டுங்க.
என்ன
ஊற்று தண்ணீரே எந்த தேவாவியே. சரியா பாடுங்க.
இப்படி இல்லை, ஊற்று தண்ணியில அந்தந்த ஆவியே
சத்தம் பாடுங்க. ஆ பாடுங்க.
ஜீவனாலிய
நீங்கள் சத்தம் பாடுங்க. மாமா பார்க்க வேண்டாமே, அங்கே பார்க்குறீர்கள். ஏன் ஏன் பார்க்குறீர்கள்?
பார்க்கவே
அங்கே அந்த பக்கமாக பாட்டை பாடிக்கோ.
ஊற்று தண்ணியில
ஓ, கையை தட்டி தட்டி பாடுங்க. எந்த தேவ ஆவியே. ஆ சத்தமாக பாடுங்க.
அண்ணில் பொங்கி பொங்கி வேலை ஆதி வேலையோ அந்த நேசக்கல்தல வேண்ட நேர
ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும் தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா,
நேரமும் ஊற்று தண்ணியில இந்த ஆவிய ஜீவ ஆசில் வாலியும் வாலியும் அந்த நேசக்கத்தல அவிந்து நில நில நீர
ஆசீர்வதியும் எந்த நேசகத்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஆவியின் வரங்களினால் லிதியாவை நிரப்பும்.
ஊற்று தண்ணியில
ஊற்றோணும் தண்ணீரை. எந்த தண்ணீரால் ஊற்றணும்? ஜீவ தண்ணீரால் ஊற்றணும். ஆவியின் வரங்கள் என்று சொன்னால் என்ன?
அவிந்து நேர நீலம்பும் ஊற்று தண்ணியில எந்தெந்த ஆவிய ஜீவனலிய அவிந்து நேல நேலம்பும் அவிந்த நேர நேரம்பும் ஆவியானவர் அன்பே ஆவியா நுவலம் இப்போ வேலும்
ஆவியினுடைய கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை அடக்கம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இப்படியான சகல கனிகளும் வந்து அந்த ஆவியினால நிரப்புகிறது. அப்படியான ஒரு கனியான லிதியாவை நிரப்பிட்டா மேலே இருக்கு. ஆம்பிராமியாரம் பாடுங்க. இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
எல்லங்கி வேலங்கள் மட்டும் எங்கள் நாட்டி பாசமாக்கள் நான் பண்பில பழம்பை மகாசில தள்ளுள்ளு மகாசில தள்ளுள்ளு அம்மா அம்மா வருவாளை ஆசை முத்தம் தருவாளை.
எல்லாம் கலந்து வருதான். சரி, இப்போ லிதியா வந்து நாங்கள் வருகிற எதிர்காலத்தில் ஓ
கத்தி பிடிச்சு உனக்கால் துணை கொண்டு நானேம்பா காலால எட்டி அலைக்காலும் சுத்தி தரங்கள்
சரி சரி
காலால் அடி உதைக்கிறதோ ஆ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்ன?
விளையாடு.
அப்படியெல்லாம் பாட்டு பாட வேணாம். அப்புறம் அம்மா காலாடி வச்சு அது பள்ளிக்கூடத்தை சொல்லி தந்த பாட்டாகும் என்ன?
அப்பா எடுக்கால் அப்பா எடுக்க முடியும்.
நாங்கள் விசுவாசத்தை பேசுகிற நாங்கள் அப்படியான பாடல்களை பாடக்கூடாது. ஓ அது காந்தம், அது காந்தம் ஒட்டி பிடிக்கும் பார்த்தியோ, அதை ஒட்டி பிடிக்கும் அப்படித்தானா? அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லிதியாவுக்கு வந்து 3 வயசு என்ன?
3 வயசு தாத்தப்பா பாப்போம்
உண்மையில எங்களுடைய விருப்பம் வந்து லிதியா வந்து நல்ல ஒரு பாடகியாக விளங்கும், நல்ல பாடல் பாடும், நல்ல ஒரு பிள்ளைக்கு நல்ல ஒரு கடவுள் நல்ல ஒரு குரல் வளத்தை கொடுத்து நல்ல ஒரு வருகிற எதிர்காலத்தில் நல்ல ஒரு பாடல்கள் எல்லாம் விரும்பி விரும்பி பாடணும் வந்து விரும்புகிறோமே.
பார்க்க போல.
அப்போ
தாங்க மெக்க தாங்க டீ யார் ஊத்துனது?
ஐயோ
சரி அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து அப்படியே விசிட் பண்ணியாச்சு இல்லையா?
பரவாயில்ல. டம்மியா இருக்கு.
ஜம்மியாக இருக்குதா? அப்படியே இன்றைய மதியம் வலிக்கிறது நாங்கள் இப்போ நேரம் வந்து 6 மணி வருமான்னு நினைக்கிறேன். நாங்கள் வீட்டை போவோமே இல்லையா? வீட்டை போவோமே என்ன?
டீயை குடிங்கோ.
குடியும் இதை குடியுங்க, அப்படியே குடியும். சுடையில் ஆறிச்சு குடியும். அம்மா இந்த டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க குடிச்சிட்டு. சுடவே இல்லை, இந்தாங்க. சுடவே இல்லையாம்மா, குடியுங்க. சரி லிதியா இன்னைக்கு அப்பாவோட நிற்கிறதுக்கு நான் வீட்டை போகிறேன். அப்போ குடியுங்க.
நான் சைக்கிளே வருவேன்.
குடி வருவீங்களா? சரி குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வைக்க டீ இருக்கு அம்மாண்ட டீ
ஓகே.
எப்படி இருக்கு?
சூப்பர். சும்மணி காடு
சரி குடியுங்க. சரி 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 குடியுங்க.
சும்மணி காடு சும்மணி காடு
ஆ குடியுங்க குடியுங்க, மழை பண்ண குடியுங்க.
சும்மணி காடு. எப்படி இருக்கு இல்லையா? சரி காட்டுங்க.
சூப்பர் என்ன?
இது எப்படி இருக்கு?
ஓகே குடி அம்மாட்ட டீ பிடிச்சிருக்கா. இனி நாங்கள் வீட்டை போவோம் என்ன?
அம்மா பசிக்குது.
அப்போ இல்லையா ரோல் இருக்கு தானே?
அதுக்கு முழங்கு சிவனா. ஓகே அப்போ நாங்கள் இனி வீட்டை போவோமே. எழுதியா குட்டி போயா இடியப்பம் கொண்டு மீற வைக்க லிதியா அம்மாவுக்கு வேலை செய்தாரு உண்டைக்கு இந்த ரெண்டு பேரும் கத்தி கத்தி சமைப்போம்.
கலாலயம் எடுத்து தலோலோ, கலாலயம் எடுத்து தலோலோ, கலாலயம் எடுத்து தலோலோ.
ஆ என்ன
கடையை வச்சு தர வேண்டாம்.
கடலா வச்சு தரணுமா?
ஆ கடையில
கடலை
கடல
ஓ
கடல
விளங்கில. ஓகே போய் நான் இடியப்பம் வச்சு சொதி வைக்கொண்டேன். மதியம் சமைக்கல தானே.
மூத்த கலையில இருக்குது.
ஓ கடலையா? சரி. ஓ
கலையில கலையில
என்ன
கலையில கலையில
கடலை?
கலையில கலையில
கடலையோ?
கலையில கலையில.
லிதியாவுக்கு என்ன சாப்பாடு விருப்பம்? காப்பியோ?
இதுக்காக என்ன சாப்பாடு பிடிக்கும்? கவுப்பி பிடிக்குமோ, கடலை பிடிக்குமோ, பயிறு பிடிக்குமோ, இட்டலி பிடிக்குமோ, தோசை பிடிக்குமோ, களி பிடிக்குமோ, கேக்கு பிடிக்குமோ, ஜோக்கர் பிடிக்குமோ?
ஜோக் என்ன?
ஐஸ்கிரீம்.
அது ஃப்ரீ சாப்பாடு இல்லை.
கவுப்பி கடலை, கவுப்பி கடலை எது பிடிக்கும்?
ஐஸ்கிரீம்.
ஆ ஆ ஆ டீ குடிக்கிற வரையும் பார்த்தீங்களா? ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். அப்போ இன்றைக்கி நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும் இல்லையா குட்டி? ஓகே, இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம இல்லை. ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் சரியம்மா இப்போ முடிக்கல. இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து என் கடையில் வீடியோ எடுத்து நாங்கள் சொன்னால், இப்போ நாங்கள் தைச்ச உடுப்பு எல்லாம் வந்து காட்டினாங்களே என்ன, கவுன், டொப்பு, சாரி, ப்ளவுஸ் எல்லாமே காட்டியிருந்த நாங்கள். அப்போ கூடுதலாக வந்து நீங்கள் தைக்கிற உடுப்பு வந்து பிடிக்கும்னு சொல்கிறீங்க எல்லாருமே என்ன?
ஓ, நார்மலாக நாங்கள் சாரி ப்ளவுஸ் எவ்வளோ எடுக்கணும்? 1000 1000.
ஓ, 1000, 1200. மற்றது வந்து டிசைனை பொறுத்து, தைக்கிறத பொறுத்து. சில பேர் வந்து கையில் ஃபோனை பார்த்துட்டு வந்து அப்படி இப்படி சொல்லி வேணாம்.
இதை ஊற்றக்கூடாதா?
அப்போ அதை மாதிரி ஊற்றுறீங்க ஏற்ற மாதிரி.
கேட்ட வேணுமா எவ்வளோ எடுக்கிறீங்க? அப்படி
நார்மல் ப்ளவுஸ் வந்து 1000, 1200 அதுக்குள்ளே தான். மற்றது வந்து தைக்கிறத பொறுத்து என்ன.
ஆமாம்,
அடுத்தது டொப்பு, கவுன் எல்லாம் வந்து தைச்சு கொடுக்கப்படும். நீங்கள் சொன்ன டேட்டுக்கு நீங்கள் விரும்பினா வந்து எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோட கடைக்கு வரலாம். மந்தி எசிலியடி தைக்கலாம், உடனுக்குடன் தைக்கலாம் என்ன.
நேரடியாக கடைக்கு வந்து தைக்கலாம், உடனுக்குடனே தைக்கலாம்.
ஓகே, அப்போ அதெல்லாம் நான் இன்றைக்கு வந்து எங்களோட கடையில் வந்து நாங்கள் எங்களுடைய உடுப்பு தைச்ச எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். எங்களுடைய நாள் அந்த பொழுதுபோக்கும் இப்படித்தானே என்ன போகுது. ஓகே, அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன. என் வீட்டை போகணும். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்
சுவலா குயிக் பாய்.
பாய்.